திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சரும் ஸ்ரீவலசை குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை இணைந்து போற்றி டைம்ஸ் ஆஃப் Galaxy யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேவ குருவான குருவை அதிபதியாக கொண்ட Dhanusu ராசி நேயர்களே, பொறுமை, நேர்மை, எதையும் சாமர்த்தியமாக கையாளும் திறமை என்ற பண்புகளால் சுயமரியாதை மிக்கவர்களாக நீங்கள் எல்லாவற்றையும் வெற்றி பெறுவதே குறிக்கோள் என்று வாழ்வீர்கள். சாதனை படைக்கும் குணம் இயல்பாகவே உள்ள Dhanusu ராசி நேயர்களே, உங்களுக்கு இதுவரை ஒன்பதில் ராகுவும் மூன்றில் Kethu வும் நின்று பல சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்திருப்பார்கள். இதுவரை ஒன்பதாம் வீட்டில் நின்ற Raagu ஆடி மாதம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். இதனால் பல நன்மைகளை அவர் செய்வார் என்று எதிர்பார்க்கலாம். இருந்த நிலையை, இதுவரை நீங்கள் இருந்த நிலையை தலைகீழாக மாற்றி காட்டுவார். எடுத்த காரியங்களில் தோல்வி, எதிலும் தடை, எல்லாமே தாமதம் என்ற நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடும். உங்கள் தெய்வ நம்பிக்கை, உங்கள் தன்னம்பிக்கை இரண்டும் கூடும் அளவுக்கு இந்த Raagu உங்கள் குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்ததான் போகிறான். நீங்கள் பேசுவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து விட்டு சொல்ல போனால் பேசாமலேயே இருந்து விடுவது நல்லது. பேசினால் பல பிரச்சனைகள் உங்கள் வாழ்வில் வந்து சேரும். எந்த பிரச்சனையை சமாளிப்பது என்று தெரியாமல் மீண்டும் மீண்டும் பேசி நீங்கள் சிக்கலை தான் வளர்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களின் நினைவாற்றல் வெகுவாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் எதையும் கவனமாக கையாள்வதே நல்லது. இல்லை என்றால் எதை எங்கே வைத்தோம் என்பதை உங்கள் கணவருக்கோ உங்கள் தந்தைக்கோ பெற்றோருக்கோ யாரிடமாவது சொல்லிவிட்டு செய்யுங்கள். யாரிடமும் எதையும் சொல்லாமல் நீங்கள் எதையாவது செய்ய போய் அது உங்களுக்கு சிக்கலை தான் உண்டாக்கும். எதிர்பாராத வகையில் பணமும் பொருளும் உங்களுக்கு வந்து குவிய போகிறது. நீங்கள் நினைத்தது உங்கள் கையில் கிடைக்கும். என்றாலும் கூட உங்கள் உடல் நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. உங்களுக்கு மனக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. நினைவாற்றலில் குறைவு ஏற்படும், கவனக்குறைவு ஏற்படும் என்பதால் நீங்கள் பொருட்களை மிக கவனமாக கையாள வேண்டும். இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றில் நின்று நடுபலன்களை தந்து கொண்டிருந்த Kethu இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவற்றில் சில சில மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறார். பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கணக்கு வழக்குகளை, வரவு செலவுகளை சரிவர பார்த்து கொள்ளுங்கள். அன்றாட பணிகளில் முடக்கம், ஏமாற்றம், கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் எல்லாவற்றையும் கையாளுங்கள். உங்கள் அன்றாட பணிகளை மிக அழகாக உங்களுக்கு எது முடியுமோ அந்த அளவுக்கு வைத்து கொள்ளுங்கள். அதிகப்படியான பணிகள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் அவதிப்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அரசு மூலம் லாபம் பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராகுங்கள். உங்கள் பூர்வீக சொத்திலிருந்து உங்களுக்கு பங்கு வந்து சேர்வதற்கான காலம் இது. உங்கள் பூர்வீகத்தில் உள்ள நபர்களுடனோ உங்கள் குடும்பத்தாருடனோ பேச்சை குறைத்து கொள்வது இந்த லாபத்தை பெற்றுத்தரும். திடீர் திடீர் என்று உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று அடிக்கத்தான் போகிறது. அதிர்ஷ்ட காற்று அடிக்கும் போது கண்ணை மூடிக்கொண்டு அதிர்ஷ்டமில்லையே என்று புலம்புவதில் எந்த லாபமும் இல்லை. எனவே கொஞ்சம் நிதானமாக என்ன நடக்கிறது என்பதை நிதானித்து செயல்பட தொடங்கினால் அதிர்ஷ்ட காற்றில் நீங்கள் முன்னேறலாம். தொழில்துறை சார்ந்த Dhanusu ராசி நண்பர்களே, உங்களுக்கு நிதானம் மட்டுமே தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நிலுவையில் உள்ள பணம் உங்கள் கைக்கு உடனடியாக வந்து சேரும். தொழிலில் புதிய உக்திகள் பயன்படுத்தலாமா என்று யோசித்து கொண்டிருப்பீர்கள். அதை பயன்படுத்தலாம். நீங்கள் எதை செய்தாலும் இப்போது அது லாபமாகத்தான் மாறப்போகிறது. தயங்காமல் உங்கள் எண்ணத்தை நீங்கள் செயல் வடிவமாக்குங்கள். உயர்ந்த செல்வாக்கு மிக்க நபர் ஒருவர் உங்கள் தொழிலில் நீங்கள் வளர்வதற்கு உதவி செய்ய போகிறார். வெளிநாட்டிலிருந்து வரும் ஒரு நபரோ அல்லது வெளிநாட்டிலிருந்து வரும் ஒரு செய்தியோ உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நிச்சயம். எனவே இந்த வாய்ப்பை கவனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் நிதானமாக உங்கள் வரவு செலவு கணக்கை வைத்து கொண்டிருந்தால் மட்டுமே உங்கள் லாபம் உங்கள் வங்கியில் தங்கும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் Dhanusu ராசி நண்பர்களே, உங்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட இது நல்ல காலம்தான். பணியில் பல இடையூறுகள், மேல் அதிகாரிகளின் தொல்லைகள் என்று எவ்வளவு இருந்தாலும் அதை சமாளித்து முன்னேறும் அளவுக்கு உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். வேலை தேடும் Dhanusu ராசி நண்பர்களுக்கு வேலை கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் என் தகுதிக்கேற்ற வேலை இது இல்லை என்று தள்ளிவிடாமல் கிடைத்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே வரும் காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் காத்திருக்கும். Dhanusu ராசி பெண்களை பொறுத்தவரை உடல் நலனில் தீவிர அக்கறை எடுத்துக்கொள்வதுதான் ஒரே விஷயம். திருமணமான பெண்களுக்கு கணவருடனும் கணவர் வீட்டாருடனும் மனக்கசப்பு, பனிப்போர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது பேசி அது பூதாகாரமாகி பிரச்சனையை பெருசாக்கி விடாமல் பார்த்து கொள்வதுதான் நல்லது. எனவே Dhanusu ராசி பெண்கள் திருமணமானவர்கள் பொறுமையாக இருப்பதே நல்லது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு பணியிடத்தில் அவங்கள் விருப்பத்துக்கு மாறான சில சம்பவங்கள் நடக்கலாம். பொறுமையாக எதிர்கொள்வதுதான் நல்லது. மேல் அதிகாரிகளின் தொல்லை அதிகமாக இருந்தாலும் கூட புதிய பதவிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. Dhanusu ராசி மாணவர்களை பொறுத்தவரை இது மிகவும் Nalla Kalam. எதிலும் வெற்றி, எதிலும் பதக்கம், எதிலும் பாராட்டு என்பதுதான் காலமாக இருக்கும். தங்கள் திறமைகள் வெளிப்படுவதன் மூலம் சாதனை புரிந்து வெற்றி பெற அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுப்பது நிச்சயம் நடக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கட்டாயம் கிடைக்கும். என்றாலும் கூட குடும்ப பிரச்சனையின் காரணமாக அவர்கள் மனதில் சில சஞ்சலங்கள் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறை சார்ந்த Dhanusu ராசி நண்பர்களே, நீங்கள் ஆணவத்தோடு செயல்பட்டால் அதிர்ஷ்டம் இல்லை. பிறர் மனம் அறிந்து குணம் அறிந்து அவர்கள் இயல்புக்கேற்ப நீங்கள் பணியாற்றும் போது மட்டுமே உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடும். உங்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் பெருகும், அலைச்சல்கள் அதிகமாகும். எதுவும் பெரிதாக உங்களுக்கு லாபம் தராது என்றாலும் கூட ஆதாயத்தோடு இருக்கும் வகையில் அவற்றை மாற்றிக்கொள்வது உங்கள் பொறுமையில்தான் இருக்கிறது. எனவே மக்களிடம் பொறுமையாக நீங்கள் பேச வேண்டும், தொண்டர்களை அனுசரித்து நடக்க வேண்டும். அப்போதுதான் இந்த காலகட்டத்தில் உங்கள் செல்வாக்கும் புகழும் சரியாமல் இருக்கும். கலைத்துறை சார்ந்த Dhanusu ராசி நண்பர்களே, இருப்பதை மட்டும் காப்பாற்றிக் கொள்வதே இப்போது உங்களுக்கு வேலை. வெறும் கனவில் மிதந்து கொண்டு எதையும் விட்டு விடாதீர்கள். முதலில் வந்ததை முதலில் செம்மையாக செய்து முடிக்க பாருங்கள். பிறகு அடுத்த விஷயத்துக்கு கை வையுங்கள். அடுத்ததை பற்றி இப்போதே யோசித்தால் முதலில் உள்ள விஷயம் உங்கள் கை நழுவி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதற்கும் அஞ்சாதீர்கள். உங்கள் மனதில் தெளிவு இருக்கும் வரை, சஞ்சலம் இல்லாமல் நீங்கள் பொறுமையாக க கடமையாற்றும் வரை உங்களுக்கு வெற்றி உங்களுக்கே. இந்த Raagu Kethu இடமாற்றத்தினால் ஏற்றம் ஏற்பட வேண்டுமானால் Dhanusu ராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தாலே போதும், எல்லாம் இனிமையாக நடக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் வீட்டில் அடிக்கும்.